கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முழுவதும் கருவேல மரங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த கருவேல காடு வந்து இப்போ இதோட முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டவெளி வந்து வருது. ஒருவேளை இதுக்கு பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க அப்படி தான் சொன்னாங்க, இந்த கருவேல காட்டுக்கு பின்னாடி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கே ஒரு கோவில் மாதிரி தெரியுது பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுங்களா? ஒரு கோவில் மாதிரி இருக்கா? அங்கே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அலைஞ்சி அந்த லிங்கத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்க.
பழமையான கோயிலாக வந்து இருக்குது. இந்த கோயிலை வந்து யாரும் இப்போதைக்குள்ள வந்து புதுப்பித்து கொடுக்கல. அதனால் அரசாங்கத்திலேருந்து புதுப்பித்து கொடுத்தா நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத வந்து ஊர் மக்களோடைய சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
போன காணொலியில் நாம் லிங்கங்களை தேடின ஒரு பயணத்துக்கு நாம் போயிருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு லிங்கத்தை தேடி தான் வந்திருக்கோம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் யாருக்கும் தெரியப்படாத ஒரு லிங்கம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஊரே பெரிதளவில் யாருக்கும் தெரியாத ஒரு ஊர் தான். ஆனால் இந்த லிங்கம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. நாங்கள் வரும்போது கேட்டதுக்கு இந்த கருவேல காட்டுக்குள்ளே தான் இருக்குது, இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களே சுற்றி பாருங்கள், முழுவதும் கருவேல மரம் தான். எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட நாங்களும் ரெண்டு மணி நேரமாக இந்த இடத்துல தேடிக்கிட்டே தான் இருக்கோம். லிங்கத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இப்போது இந்த இடத்துல வேற ரெண்டு பாதை இருக்குது. இதில் எந்த பாதைக்கு போகணுன்னு வேற தெரியலை. சரி வாங்க, கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முழுவதும் கருவேல மரங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த கருவேல காடு வந்து இப்போ இதோட முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டவெளி வந்து வருது. ஒருவேளை இதுக்கு பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க அப்படி தான் சொன்னாங்க, இந்த கருவேல காட்டுக்கு பின்னாடி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வாங்க போய் பார்க்கலாம். ஒரு வழியாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறேங்க. ஏன் அப்படின்னா கருவேல மரம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இதோட உங்களுக்கு தெரியுதா, இதோட தான் முடிஞ்சிருச்சு. இப்போ அங்கே ஒரு கோவில் மாதிரி தெரியுது பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுங்களா? ஒரு கோவில் மாதிரி இருக்கா? அங்கே போய் பார்க்கலாம். அங்கே போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அலைஞ்சி அந்த லிங்கத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்க.
இந்த லிங்கத்தை தாங்க நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக தேடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அந்த ருத்ர பாகம் மட்டும்தான் நமக்கு மேலே தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஒரு அடி அந்த சுற்று இருக்குது. அந்தளவுக்கு ஒரு ருத்ரபாகம். மன்னர் காலத்தில் செய்யப்பட்ட பழமையான ஒரு லிங்கம். இதோட கீழே ஆவுடை இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியலை. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேடு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது மண்ணில் புதஞ்சிருச்சு. இந்த லிங்கம் வந்து நாங்கள் வரும்போது கேட்டதுக்கு, ஊருக்கு வெளியில் நாங்கள் கேடும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த லிங்கம் வந்து ஆற்றுலேருந்து அடிச்சுட்டு வந்த ஒரு லிங்கம், அதுக்கப்புறம் வந்து அதை ஊர் மக்கள் எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த லிங்கத்துக்கு அப்படியே எதிர பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான நந்தியும் இருக்குது. அந்த நந்தி, இந்த நந்தி சிலை பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த லிங்கத்தோட சேர்ந்து ஆற்றுல தோண்டும் போது எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. நந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப பழமையான நந்தி. அப்போ இது என்னென்னா, இது மூலம் என்ன தெரிய வருதுன்னா, இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கோவில் இருந்திருக்கும். அந்த கோவிலில் உள்ள மூலவரும் நந்தியும் தான் இப்போ இங்கே இருக்குது. ஆனால் என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வெட்ட வெளி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெட்ட வெளியில் கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ளே தான் இது இருக்குது. எந்த வித மேல் கூரை கூட கிடையாது. வெயில்லையும் மழையிலையும் லிங்கமும் சரி நந்தியும் சரி இந்த வெயில்லையும் மழையிலையும் தான் இருக்குது. இதே மாதிரி இப்போது இந்த நந்தி லிங்கத்தோடு சேர்த்து இன்னும் ரெண்டு சிலைகளையும் ஆற்றுல தோண்டும் போது எடுத்திருக்காங்க. அதையும் இது பக்கத்துலேயே தான் வச்சுருக்காங்க. அதையும் போய் நம்ம பார்க்கலாம். இந்த சிலையும் அந்த ஆற்றுலேருந்து தோண்டி எடுக்கப்பட்ட சிலைன்னு தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் அமர்ந்த நிலையில் இருக்கார். அவரோட கையில் இந்த பக்கம் சக்கரமும் அந்த பக்கம் சங்கும் வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா அவரோட மகுடம் தெரியுதுங்களா? பாண்டியர்களோட கரந்தை மகுடம். அப்போ இது நிச்சயம் வந்து பாண்டியர்களால் செய்யப்பட்ட ஒரு சிலைன்னே நம்ம சொல்லலாம்.
இந்த சிலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி உயரம், ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலைன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிலை. இந்த சிலைக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சோழர்கள் வழிபட்ட கொற்றவை தாயோட சிலை தான் இந்த சிலை. இதில் வந்து கொற்றவை இருக்காங்க. மார்பில் பார்த்தீங்கன்னா கச்சடை கட்டியிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சங்கு. இவங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு கரந்தை மகுடம் தான் இருக்குது. அதாவது அப்போ இது மூலம் நம்ம எளிதாக சொல்லலாம், பாண்டியர்கள் வந்து ஒரு காலத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து போருக்கு முன்னாடி போகிற, அதாவது போருக்கு முன்னாடி போகும்போது வழிபடுற தெய்வம் தான் இந்த கொற்றவை. அப்போ இந்த இடத்துல சிவபெருமான் இருக்கார், நந்தி இருக்குது, பெருமாள் இருக்குது, கொற்றவை இருக்குது. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்ததுக்கு அடையாளம் இந்த இடத்துல இருக்குது.
மேலும் லிங்கம் மற்றும் சிலைகளை சுற்றி நாங்கள் சில விஷயங்களை பார்த்தோம். அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா பழங்கால கற்கள், மேலும் பழங்காலத்தில் பயன்படுத்திய பானை ஓடுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்கால செங்கற்கள், இதெல்லாம் வந்து இந்த இடத்த சுற்றி எச்சங்களாக இருக்குது. அப்போது இது வழியை நாம் எளிதாக சொல்லலாம், இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் இந்த இடத்த அகழாய்வு பண்ணால் நல்லா இருக்கும். அதே வேளையில் அகழாய்வு பண்ணும்போது இது கீழே கோவில் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. நாம் காணொளி பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த ஊர் இளைஞரான திரு சிவக்குமார் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு சொன்னாங்க. அதே வேளையில் இங்கே இருக்கிற லிங்கம், நந்தி, பெருமாள் சிலை, கொற்றவை சிலையை வழிபாடு செய்வதும் அதே நேரத்தில் அதுக்கு ஒரு பூஜை செய்வதும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவக்குமார் தான். அவருக்கு எங்கள் மனமார்ந்த பாராட்டுக்கள். அவரே சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டார். அந்த விஷயம்.
வணக்கம். இது வந்து களத்தூர் கிராமம், விருதுநகர் மாவட்டம் களத்தூர் கிராமத்தில் வந்து இந்த சிவன் சிவலிங்க கோயில் வந்து உள்ளதுங்க. இந்த சிவலிங்க கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழமையான கோயிலாக அந்த கோயில் வந்து திகழ்கிறது. இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இந்த கோயிலுடைய பழமை வந்து இன்னும் யாரும் வந்து சரியாக வந்து உணரலை. இந்த கோயில் வந்து பாண்டிய பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையிலேருந்து அவர்கள் வந்து வழிபட்டு கொண்டு வந்துள்ளதாக கொண்டுள்ளதாக சொல்கிறாங்க. முன்னே முந்தைய தலைமுறையில் வந்து சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சிவலிங்கம் அங்கே உள்ள அங்கேயும் சிலை உண்டு. அது வந்து நம்ம வைணவ இது நாராயண சுவாமின்னு சொல்கிறாங்க.
இந்த நாராயண சிலை வந்து சைனோ கோலத்தில் இருக்குது. இந்த நாராயண சிலைன்றது ஆதி காலத்தில் உள்ள சிலையாக உள்ளது. ஏன்னா ஆதி காலத்தில் தான் சைனோ அதாவது உட்கார்ந்த மாதிரி கோலத்தில் வந்து நாராயண சுவாமி வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ரொம்பவும் பழமையான கோயிலாக வந்து இருக்குது. இந்த கோயிலை வந்து யாரும் இப்போதைக்குள்ள வந்து புதுப்பித்து கொடுக்கல. அதனால் அரசாங்கத்திலேருந்து புதுப்பித்து கொடுத்தா நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத வந்து ஊர் மக்களோட சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
இப்படி சிவனுக்கு அபிஷேகம் பண்ற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இது நம்ம களத்தூர் கிராமத்தில் இருக்கிற படித்த இளைஞர் சிவக்குமார் அவருக்கு கிடைச்சிருக்கு. சிவக்குமார் பண்ற இந்த செயல் ஒரு மிகவும் அற்புதமான ஒரு செயல். ஏன்னா ஊரே அந்த லிங்கத்தையும் நந்தியையும் பார்க்காத வேளையில அவர் அந்த லிங்கத்துக்கும் நந்திக்கும் அங்க இருக்கிற சிலைகளுக்கும் பூஜை செய்வது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடையினே கூட சொல்லலாம். சிவகுமாரோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்தா, இங்க இருக்கிற லிங்கம் மற்றும் நந்தி இந்த சிலைகளை வந்து பாதுகாக்கணும், அதே வேளையில மேற்கூரையாவது இதுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவருக்கு இருக்கு. அதாவது ஒரு கோவில் எழுப்பணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. அவரோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். மறக்காம அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களால் முடிந்த பொருள் உதவி இல்லை அது பண உதவி எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசிட்டு நீங்கள் அவருக்கு கொடுங்க. இது ஒரு சிவ தொண்டா நினைக்கலாம். இன்னைக்கு சிவராத்திரி, இன்னைக்கு இந்த நல்ல நாளில் இந்த கோவிலுக்கு ஒரு விடிவு காலம் வருது அப்படின்னா அது மன நிம்மதியை எங்களுக்கு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த லிங்கம் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணன் இவர் தான் சிவக்குமார், இவரோட பேர். இவர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த லிங்கத்துக்கும் சரி, நந்திக்கும் சரி, இங்கே இருக்கிற பெருமாள் சிலைக்கும் சரி, கொற்றவை சிலைக்கும் சரி பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து அந்த பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வராரு. பிரதோஷ நாட்களில் பொதுவாக வந்து இங்கே மக்கள் வந்து நிறைய வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த இடத்த வந்து நல்லபடியாக பராமரிக்கணும். இது வந்து அரசாங்க கவனத்துக்கு போகணும் அப்படின்றது தான் இந்த ஊர் மக்களோட ஒரு ஆசையாகவும் இருக்குது, அண்ணனோட ஆசையாகவும் இருக்குது. இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிற அண்ணனுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கோவில் இருக்குது, இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த இடத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, அரசாங்க பார்வைக்கு இந்த இடம் வந்து விழுகும். அதனால் நிறைய பேருக்கு தயவு செஞ்சு இந்த இடத்த ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்தோட அந்த ஒரு அந்த கூகுளோட அந்த மேப் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து நீங்களும் பாருங்கள். அடுத்து வேற ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.